Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ பன்னெண்டரைக்கு முப்பத்தி மூணு ஒரு சின்ன பிளான், நானூற்றி பன்னெண்டு சதுரடி கிரவுண்ட் ஃப்ளோர், அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்த மனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்களில் போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற என்னுடைய நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களோட பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துப்படி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த பிளானில் நம்ம ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. அண்ட் இது ஒரு two B H K model. So first ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் அமைச்சிருக்கோம். கீழே ஹால் கிச்சன் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்னிமுலையில் என்ட்ரன்ஸ், கன்னிமுலையில் பூஜை அறை, வாயுமுலையில் பாத்ரூம், ஈசானத்தில் ஓப்பன், வாயுமுலை சார்ந்து நம்ம கிச்சன் அமைச்சிருக்கோம், சென்ட்ரல் அமையுது. ஸோ ஹால் உள்ளளவு பிளானில் பார்த்துக்கோங்க. ஹால் பதினொன்றுக்கு பதினஞ்சு ஸ்பேசஸாக அமைஞ்சிருக்கு. ஸோ படி ஏறி மேலே போனோடனே நமக்கு ரெண்டு பெட்ரூம் வந்து ஸ்ப்ளிட் ஆகும். ரெண்டுத்துக்குமே அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஓடிஎஸ் தான் இங் இந்த இடத்துல வருது. ஓகேங்களா? வாஸ்து பக்காவாக கார்னர் வைஸ் சுட்டு கிராஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் இந்த பிளானுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ஹாலுக்கு வெளிச்சம் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேருந்து பூஜை ஏரியாவிலேருந்து நமக்கு ஹாலுக்கு வென்டிலேஷன் கிடைக்கும். இந்த ஓடிஎஸ்லேருந்து ஹாலுக்கு கிடைக்கும். இந்த ஓடிஎஸ்லேருந்து கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கும் கிடைக்கும். சாரி, கிச்சனுக்கும் பாத்ரூமுக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ படி ஏறி மேலே வந்தோடனே இந்த இடத்துல நம்ம ஒரு கோர்ட்யார்ட் வியூ மாதிரி சின்னதாக, அதாவது சென்ட்ரிங் கீழே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சென்ட்ரிங்கில் ஒரு ஓப்பன் கொடுத்துட்டு டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்துட்டு அந்த கண்ணாடி வெளிச்சத்தில் இந்த இடத்துல ஃபுல்லாக நமக்கு வெளிச்சமாக இருக்கும். ஓகேங்களா? ஏர் சர்க்குலேஷன் தேவைப்பட்டால் அந்த ஓடிஎஸை தூக்கி ஒரு கைப்பிடி சவர் அளவுக்கு உயர்த்திட்டு சென்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லூவர் கிராதி மாதிரி வச்சிங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் ப்ளஸ் வெளிச்சமும் பக்காவாக கிடைக்கும். இந்த இடத்துல தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஸோ ஒவ்வொரு கிளைண்ட்டோட ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். இந்த இடத்துல ஓடிஎஸ் வேணான்னு சொன்னதுனால நம்ம அதை கழிச்சிட்டோம். ஸோ இந்த இடத்துல இதை சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரோட ரூஃப் வந்து போடும்போது இந்த இடத்துல நமக்கு வெளிச்சம் போட்டுக்கலாம், வர்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பெட்ரூம், ரெண்டுத்துக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஓடிஎஸ் இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பாத்ரூமுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பைப் வழியாக எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஏர் சர்க்குலேஷன் இருக்கும், வென்டிலேஷன் பெருசாக இருக்காது இந்த பாத்ரூமுக்கு.
வெளிச்சம் வர்ற மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைல்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் கலரில் போடலாம். லைட் யூஸ் பண்ணுற மாதிரி அமைப்பு தான் இருக்கும். ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். ஏன்னா அந்த பைப்பில் ஒரு சின்ன எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிறதுனால ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். இந்த பிளாட்டோட அமைப்புக்கு மேக்ஸிமம் என்ன கொடுக்க முடியுமோ அதை தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் இந்த இடத்துலையோ இந்த இடத்துலையோ நம்ம ப்ளேஸ் பண்ண முடியாது. இது அக்னிமலை கார்னர் ஆகிடுது. இது பார்த்திங்கன்னா நமக்கு கன்னிமலை கார்னர் ஆகிடுது. அதனால் இந்த ஃப்ரீ ஸ்பேஸில் நம்ம பாத்ரூம் அமைச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனும் சூப்பராக கிடைக்குது. போர் சம்பு பார்த்திங்கன்னா ஈசான மூலை சார்ந்து போகிறது நல்லது. இந்த இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா எப்போவுமே வாயுமில் சார்ந்து போடுறது நல்லது. ஸோ முடியாத பட்சத்தில் இப்போ தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம தொட்டி அமைக்க முடியாது. அதனால் சென்ட்ரலில் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் நம்ம எடுத்து பண்ணும்போது இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் ப்ரொவைட் பண்ணோன்னா மொத்தம் பார்த்திங்கன்னா பதினேழு லட்சத்தி எழுபதாயிரம் செலவாகுது. ப்ளஸ் ஒரு ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா, அதாவது பதினெட்டே வச்சுக்கோங்களேன், ஒரு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு லட்சம் இருந்துச்சுன்னா ஜி ப்ளஸ் ஒன் வந்து நீங்கள் அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். செவ்வாய் லக்னத்துக்கு ஆறு எட்டு பண்ண மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த மனை தெற்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.